ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்போ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம மதுரையில திருப்பதிக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரம், அதாவது அபிமான ஸ்தலம். இது திவ்யதேசம் கிடையாது, அபிமான ஸ்தலம். ஆனா திருப்பதி எம்பெருமானை திருவேங்கடமுடையானே தன்னை வந்து தரிசிக்க முடியாத பக்தர்களுக்காக வேண்டி தானே திருமலைநாயக்கர் மன்னருடைய பிரசனத்துல காட்சி கொடுத்து இங்க வந்து சேவை சாதிக்கிறாராம். இது எப்படி எப்படி பார்த்தோம்னா, இதோட வரலாறு பார்த்தோம்னா, திருமலைநாயக்கர் மன்னருக்கு வந்து திருப்பதி எம்பெருமானார் வந்து குலதெய்வமாகப்பட்டவராம். அப்போ மன்னருக்கு எப்படி எப்படி எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னு ரொம்ப தீவிரமான பக்தராம் அவர் வந்து பெருமாளுடைய தீவிரமான பக்தராம், திருவேங்கடமுடையானோட தீவிரமான பக்தராம் அவர் வந்து. திருப்பதியிலிருந்து மதுரை வரையில மணிமண்டபம் சொல்லிட்டு ஒவ்வொரு தொலைவுல, அதாவது அங்க பூஜையை ஆரம்பிச்சு முடிச்சாச்சுன்னா அங்க மணி சத்தம் கேட்டோன்னா அந்த சத்தம் நின்னோன்னா அடுத்த இடத்துல மணி சத்தம் அடிக்குமா. ஒரு அந்த சத்தம் கேட்டு நிற்கிற இடத்துல ஒரு ரெண்டு மைல் அஞ்சு மைல் அந்த மாதிரி ஒரு தொலைவுல. அப்போ ஒவ்வொரு மணியும் அடித்து முடித்து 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 அங்கிருந்து மணி சத்தம் கேட்க ஆரம்பிச்சது மதுரை வரைக்கும் மணி சத்தம் கேட்குமா. இந்த மதுரையில வந்து மணி சத்தம் கேட்ட பிறகுதான் அவர் வந்து ஆகாரம் பண்ணிப்பாராம். இது அவருடைய பழக்கமா வச்சிருந்திருக்கார். ஒரு சில காலங்கள் ஒரு சில நாட்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த மணி சத்தம் கேட்கவே இல்லையா. இவரும் ரொம்ப தீவிர பக்தரமா இருந்தாலும் ரொம்ப கவலை விட்டு அது என்னன்னு விசாரிக்க சொல்லி இவரும் சாப்பிடாம இருந்திருக்கார் கொஞ்ச காலங்கள். அப்போ இவரோட உடல் நல்லா ரொம்ப சோர்வற்று போய் ரொம்ப சோர்வாயிட்டு கொஞ்சம் படுத்த படுக்கை ஆயிட்டாராம். அப்போ பெருமாளே இவருடைய பிரசனம்ங்கிறது கனவுன்னு அர்த்தம். இவருடைய கனவுல காட்சி கொடுத்து இதை போல இந்த இடத்துல வந்து ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், இந்த ஆஞ்சநேயருக்கு பக்கத்துல எனக்கு சன்னதி எழுப்ப அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளே வந்து பிரசனத்துல சொல்றாராம் திருமலைநாயக்கர் மன்னருக்கு. அப்ப அதே போல இங்க வந்து பாக்குறாராம், இந்த மாதுளை காடா இருந்திருக்கு இந்த இடம். இந்த ஆஞ்சநேயரும் இருந்திருக்காரு இங்க, பிராட்சிதமான ஆஞ்சநேயர் இங்க வந்து பக்தவீர ஆஞ்சநேயர். ரொம்ப கையில வந்து ஒரு கையில பத்மத்தை வச்சுண்டு ஒரு கையில ஆசீர்வாதம் பண்ணிட்டு பாயர் நிலையில இருப்பார். பக்தனுக்காக காத்துனார் ராமரோட ஸ்ரீராமரோட ஆணையை தலைமையர் சிரம் கொண்டு பக்தனுக்காக அருள் பாவிக்கிறதுக்காக வேண்டி தா தாங்கிட்டு ஓடுற நிலையில அப்படி நின்றுட்டு இருப்பார் ஆஞ்சநேயர் இங்க. உடல் வந்து தெற்க பார்த்ததும் முகம் வந்து கிழக்க பார்த்ததுமா இருக்கும் இந்த ஆஞ்சநேயருக்கு. இந்த ஆஞ்சநேயருக்கு பக்கத்திலேயே அவர் வந்து சன்னதி எழுப்புறாராம் திருமலைநாயக்கர் மன்னர் வந்து. திருமலைநாயக்கர் மன்னரால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பெருமாள் பிரசன்ன வெங்கடாஜலன் சுவாமிக்கு இங்க திருநாமம். ஸ்ரீதேவி பூமிதேவோட எழுந்திருக்காராம் பெருமாள் இங்க. உற்சவர் ஸ்ரீனிவாசர், ஸ்ரீதேவி பூமிதேவி.
திருப்பதிக்கு போக முடியாதவா, அதாவது திருப்பதிக்கு போக முடியாதுன்னா இன்னி காலகட்டத்துக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். திருப்பதி போயிட்டு வர்றதுங்கிறது எல்லாராலையும் முடியக்கூடிய ஒரு எளிமையான விஷயமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு. ஒரு காலகட்டங்கள், அன்றைய காலகட்டங்கள் திருப்பதி போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய தீர்த்த யாத்திரையாக இருந்திருக்கு. போனால் திருப்பி மறுவாளா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகக்குரிய விஷயமா இருந்திருக்கு. ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் பண்ணிட்டு திருப்பதி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அங்கே இருந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் பெருமாளே வந்து அங்கே வர முடியாதவா இங்கே வந்து என்னை தரிசிக்கலாம், அங்கே செலுத்த வேண்டிய நேர்த்தி கடன்களை இங்கே செலுத்தலாம், அதுக்கு நிகரான பலன் உண்டு, நானே இங்கே இருந்து அருள் பாவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமலை நாயக்கர் மன்னருக்கு பிரசனத்தில் சொன்னதாக ஒரு சாற்றுகள் உண்டு. அதே போல் இன்றும் நடைமுறையில் அங்கே போக முடியாதவா அங்கே செலுத்த வேண்டிய நேர்த்தி கடன்களை இங்கே வந்து செலுத்தின்னு இருக்கா. இன்றைக்கும் அவளோட நம்பிக்கைக்கின் பேரில் அந்த விஷயங்கள் எல்லாமே, அவள் பிரார்த்தனை பண்ணிட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. திருப்பதியில் எப்படி உச்சித்தமோ அதே உச்சித்தம் இந்த பெருமாளுக்கு இங்கே இருக்கு. இந்த சன்னதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருடமும் வரக்கூடிய புரட்டாசி மாதம் சிரவணத்துக்கு இங்கே ரத உற்சவம். திருப்பதியில் எப்படி உற்சவம் கொண்டாடுறாலோ அதே போல தான் இங்கேயும் உற்சவம். அங்கே எப்படி இன்னைக்கு உற்சவம் ஆரம்பிக்கிறதோ அதே தான் இன்னைக்கு இங்கே உற்சவம் ஆரம்பமாக இருக்குது. திருவோணத்துக்கு வந்து ரத உற்சவம், அதை தொடர்ந்து ஒம்பது நாளைக்கு பிரம்மோற்சவமாக இங்கே வந்து நடைபெறதான். அந்த திருவோணத்தன்னைக்கு ரத உற்சவம் நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒம்பது நாளைக்கு முன்னாடி உற்சவம் ஆரம்பிச்சிடும். இந்த பிரம்மோற்சவத்தில் பிரம்மாவே வந்து பெருமாளுக்கு உற்சவம் கொண்டாடுறதா ஐதீகம். அந்த பிரம்மோற்சவம் ஆகப்பட்டது. இந்த உற்சவத்தை வந்து எல்லாரும் இருந்து கண்டுகளித்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த உற்சவம் எப்போ ஆரம்பிக்கிறது எப்போ முடிகிறதுங்கிறத நான் டிஸ்பிளேல போடுறேன், பார்த்துக்கோங்க. அவசியம் வந்து திருப்பதிக்கு போக முடியும். சில பேர் கூட்டத்துக்காக வேண்டி போகாமல் இருப்பா, சில பேர் வந்து தோதுபடாது, சில பேர்னால போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க திருப்பதிக்கு போக முடியலையேங்கிற வருத்தப்பட வேண்டாம். இங்கே வந்து இந்த பகவானை தரிசிச்சுண்டு அதுக்கு நிகரான பலனை பெறலாம். இது பகவானே நமக்கு சொன்ன ஒரு விஷயம். அங்கே எப்படி இருக்காரோ அதே போல தான் இங்கே இருப்பாராம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அனைவரும் வந்திருந்து இங்கே பகவானை தரிசித்துண்டு பெருமாளோட அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த உற்சவத்துடைய விவரங்களை நான் இந்த டிஸ்பிளேல போடுறேன், பார்த்துக்கோங்க.
நமஸ்காரம்.